ஓம் சரவணபவா.
நாம் வாழும் வாழ்க்கையில் உண்மைக்கு சோதனைகள் அதிகம். அதை சமாளிக்கும் தைரியம் இருந்தால் மட்டுமே உண்மையை பேச முடியும், உண்மையாக இருக்க முடியும். இதனால் பெற்றவர்களை விட இழந்தவர்கள் அதிகம் உண்மையை பேசி. ஏனென்றால் உண்மை என்பது ஒரு கசப்பான மருந்து. அதை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் இங்கு நிறைய பேருக்கு இருப்பதில்லை. இறை அருள் இருந்தால் மட்டுமே நிஜமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் கிடைக்கும். பணம் பதவிகள் இருந்தால்தான் பெரிய வாழ்க்கை என்று நினைக்கிறார்கள். அது முற்றிலும் தவறான ஒன்று. இங்கு மனிதர்களுக்கு மனிதன் கொடுத்து கொள்ளும் இந்த வாழ்க்கை பண பதவி வாழ்க்கை. அதைவிட பெரிய பதவி இறைவன் அளிக்கும் பதவியாகும். நமது உள்ளம் பெரும் கோயிலாக நாம் வைத்தால் இறைவன் அங்கு அமர்ந்து ஆட்சி புரிவான். அதுதான் ஒரு மனிதனுக்கு அளிக்கும் பெரிய பதவியாக அருளப்படுகின்றன. அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகன் அருள் நமது மனம் போல் வாழ்க்கை அமைத்திடுவான். நமது வாழ்க்கையில் சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள உதாரணத்துக்கு ஒரு மூன்றை நாம் சொல்லலாம். உண்மையாக இருந்து பார்த்தால் இந்த உலகம் என்னவென்று புரிந்துவிடும். அதேபோல் பணமின்றி பழகி பார்த்தால் நமது உறவுகள் எப்படி என்று புரிந்துவிடும். மேலும் நேர்மையாக நடந்து பார்த்தால் வாழ்க்கை என்னவென்று எளிதாக புரிந்துவிடும். வாழ்க்கையில் பக்தி இரண்டாக சொல்கிறார்கள். அமைதியை காத்து அடையும் பக்தி சிவமய பக்தி என்பார்கள். போராடி வெற்றிகள் பெறும் பக்தி முருக பக்தி என்பார்கள். இந்த கலியுகத்தில் போராடிதான் ஒவ்வொரு செயலையும் வெற்றி பெற வேண்டும் என்ற நிலைமைக்கு மனிதர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். அதனால்தான் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் மனிதர்கள் போராடி வெற்றி பெற வேண்டும் என்ற நிலைமைக்கு வந்து விட்டார்கள். ஏனென்றால் அதர்மம் தலை தூக்குவதால் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். உடல் ஆரோக்கியம் என்பது விலை மதிப்பற்றது. அதை நாம் சரியாக கவனிக்கவில்லை என்றால் நாம் விலை கொடுத்து வாங்க வேண்டும் மாத்திரை மருந்துகளை. உணவு மருந்து போல் உட்கொள்ளலாம், ஆனால் மருந்தே உணவாக மாறக்கூடாது. மாறினால் மன சஞ்சலம் ஏற்படும். அதனால் நாம் வாழும் வாழ்க்கையில் காசு பணம் முக்கியம், அதைவிட நமது ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். மிக பெரிய சொத்து ஆரோக்கியமே. கல்வி இருக்கும் இடத்தில் செல்வம் இருப்பதில்லை, செல்வம் இருக்கும் இடத்தில் கல்வி இருப்பதில்லை. அப்படி இரண்டுமே இருந்துவிட்டால் அந்த இடத்தில் மனம் சஞ்சலம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். காரணம், கல்வி சரஸ்வதி ஆகும், செல்வம் லட்சுமி ஆகும். ஏனென்றால் இருவரும் மாமியார் மருமகள். அதனால்தான் இந்த சஞ்சலத்திலிருந்து விடுபட ஒரே வழி, நன்றாக படிக்கும் பிள்ளைகளுக்கு பண உதவி செய்து படிக்க வைத்தால் எந்த ஒரு தடையும் இல்லாமல் வாழ்வாங்கு வாழலாம். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மக ரவி முருகன்.
இதுக்கு முன்னாடி வாழ்க்கை வச்சது முருகன் கோயில் தான் ப்ரோ. நிற்கிறாங்க.